தாராபுரம் அருகே செயல்பட்டு வரும் தனியார் கோழிப்பண்ணையை மூடக்கோரி விவசாயிகளும் பொதுமக்களும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சின்னக்கம்மாபாளையத்தில் பிரதீப் என்பவரது கோழிப்பண்ணை அமைந்துள்ளது. இந்நிலையில் கோழிப்பண்ணையில் இருந்து வெளியேறும் ஈக்களால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் பண்ணையை முற்றுகையிட்டு பொதுமக்களும் விவசாயிகளும் போராட்டம் நடத்தினர்.
எந்த அதிகாரியுமே ஏறெடுத்து பாக்குறது இல்ல. வர்றாங்க, போறாங்க, சுத்தமா இருக்கு சுத்தமா இருக்குன்னு கொடுத்துட்டு அறிக்கை கொடுத்து போறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாரி கிடக்குது. வீடு வாசல் எல்லாம் கட்டி கட்டி ஐயோ சார், துர்நாற்றம். ஒரு பெரியவங்க வந்து வெளியில போற முடியல, ஒரு குழந்தைகளை வச்சு தூங்க வைக்க முடியல. தோட்டத்துல வேலை செய்ய வந்து முன்னாடி உட்கார்ந்தா மூக்குல ஒட்டுது, வாயில ஒட்டுது, காதுல ஒட்டுது. என்ன சார் இங்க தோட்டத்துல வேலை செய்யறதா இங்க வீட்டுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். அவ்வளவு ஒரு துன்பத்தில் இருக்கிறோங்க சார்.
இதனிடையே திருப்பூர் முதல் விருதுநகர் வரை விளைநிலங்கள் வழியாக உயர் மின் கோபுரம் அமைக்கும் திட்டத்துக்கு தாராபுரம் பகுதி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மின் கோபுரம் அமைப்பதில் உரிய விதிகளை தமிழ்நாடு மின்தொடர்பு அமைப்பு கழகம் பின்பற்றவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
விவசாயிகளுக்கு நிலத்திற்கான இழப்பீடு நிர்ணயிக்கப்பட்டும் இன்னும் வழங்கப்படவில்லை. தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கிற வழிகாட்டுதலின்படி ஒட்டுமொத்த இழப்பீட்டையும் அவர்கள் விவசாயிகளுக்கு வழங்கிய பின்புதான் திட்டப்பணிகளை தொடர வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த 765 கிலோவாட் உயர்மின் கோபுர பணியை பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினரும் இணைந்து எங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை திட்டப்பணியை செயல்படுத்த விடமாட்டோம்.